Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி ஜவ்வரிசி மாம்பழம் வச்சு ஒரு சம்மர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பெரிய பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசின்னு கேட்டால் கடைகளில் கிடைக்கும். இதை வந்து 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கழுவியாச்சு. அடுப்பில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம கழுவி வச்ச ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகணும். ஒரு கண்ணாடி மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வேக வைக்கணும். அப்பப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இதில் வந்து நார்மல் வாட்ரு ஊற்றி கொஞ்சம் நல்லா வடிகட்டிக்கலாம். அப்போ தான் வந்து ஜவ்வரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். வடிகட்டிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ நான் மாம்பழம் வந்து நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாம்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 1.5 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சூடான பால் சேர்க்க வேணாம். நம்ம மாம்பழம் சேர்த்து அரைக்கும்போது பால் வந்து திரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு அரை கப்பு கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கண்டென்ஸ் மில்க் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதே கப்புலேயே ஒரு 3/4 கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூடயே நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இது கூடயே நம்ம மாம்பழம் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டால் சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நார்மலாகவும் ஃப்ரிட்ஜில் வைக்காமையும் சாப்பிட்லாம்.
இதே மாதிரி மாம்பழ சீசன் இருக்கும்போதே அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.